அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.அபிநயா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். பாருங்கள், என் கையில் இந்த பலூன் இருக்கிறது. ஏன் உங்களுக்கு தெரியுமா? நான் இதை பற்றி முக்கியமான அறிவியல் உண்மையை கூற வந்துள்ளேன். இந்த பலூனில் அடைக்கப்பட்ட வாயு ஹீலியம். ஹீலியம் வந்து ரொம்ப லைட்டானது. அதனால இது கீழே இருந்து மேலே விட்டா பறக்குது. ஆனால் நம் வாயால் ஊதும் பலூன் மட்டும் ஏன் கீழே இருந்து விட்டா பறக்க மாட்டேங்கிறது? உங்களுக்கு தெரியுமா? அதை தான் நான் கூற வந்திருக்கேன். ஹீலியம் வந்து ரொம்ப லைட்டானது, ஆனால் ஆக்சிஜன் கொஞ்சம் வெயிட்டானது. அதனால நம்ம கீழே இருந்து விட்டா வாயால் ஊதும் பலூன் பறக்க மாட்டேங்கிறது. மேலே இருந்து விட்டாலும் கீழே தான் போகிறது. ஆனால் இந்த ஹீலியம் பலூன் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கிறதுனால கீழே இருந்து விட்டா மேலே பறக்கிறது, மேல் நோக்கியே பறக்கிறது. ஆனால் நம்ம வாயால் ஊதும் பலூன் மட்டும் கீழே இருந்து விட்டாலும் பறக்காது, மேலே இருந்து கீழே விட்டாலும் கீழே தான் வந்து விழும். நன்றி, வணக்கம்.